வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் பிள்ளையார் வைத்து வழிபட்டால் எவ்வளவு நன்மைகளா அப்படின்னு பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, மஞ்சள் பிள்ளையார் எப்படி பிடித்து வைத்து வழிபடுவது, எத்தனை நாட்கள் விரதம் மேற்கொண்டு வழிபட்டால் நமக்கு நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் நாம் மங்களகரமான காரியங்கள் என்று தான் கூறுவோம் அப்படின்னு சொல்லலாங்க இல்லையா? ஏன் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுவதற்கு நமக்கு குருவின் அருள் வேணும் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, குருவை மங்களகாரன் என்றும் நாம் சொல்லலாம். அதனால தான் சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் மங்களகரமான காரியங்கள் என்று கூறுகிறோம். இப்படி குருவின் அருளை பூர்ணமாக பெறுவதற்கு விநாயகரை எப்படி வீட்டில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத இந்த தகவலில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்க்கலாம். மேலும் ஆன்மீக தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க மற்றும் பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி உங்களது கருத்துக்களையும் தெரிவிங்க. மேலும் இந்த பதிவில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள். மஞ்சள் பிடிக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான மஞ்சளை எடுத்துக்கணுங்க. மேலும் அதில் சிறிது சவ்வாது பொடியாக நறுக்கிய பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து 12 முறை தாங்க நீங்கள் பிணைஞ்சு குடிக்கணும். இது மூலிமா நீங்கள் சுத்தமாக பிடிப்பதனால் விநாயகரின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது இவ்வாறு விநாயகரை பிடித்து வைக்கும்போது வெற்றிலையை வைத்து அதற்கு மேல் விநாயகரை வைக்க வேண்டுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வெற்றிலையை வச்சுட்டா அதுக்கு மேலே விநாயகரை வச்சு நீங்கள் வழிபடணும். அது மட்டுமல்ல, இப்படி வியாழக்கிழமையில் குரு யோகரையில் நாம் விநாயகரை மஞ்சளில் பிடித்து வைத்து வழிபடுவதன் மூலம் நீங்கள் என்ன நன்மையை பயக்கலாம், சுப நிகழ்ச்சிகளில் நடைபெறுதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மஞ்சள் வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை பூசி குளிப்பதன் மூலம் அவர்கள் நித்திய சுமங்கலியாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமான கருத்து, மஞ்சள் பிள்ளையாருக்கு இருக்கக்கூடிய மகிமை வேறு எந்த பிள்ளையாருக்கும் இல்லைங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சக்தி வாய்ந்த பிள்ளையாருங்க மஞ்சள் பிள்ளையார். ஏன்னு பார்க்கலாங்க. முழு முதற் கடவுளான விக்ன விநாயகரை வணங்கிய அனைத்து காரியங்களையும் தொடங்குவது தொன்று தொட்டு வரும் மரபு அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? அது போல தாங்க விநாயகர் பெருமான் எளியோருக்கும் எளியவர், அடியோருக்கும் அடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் துவங்கும் போது மங்களகரமாக நடைபெற வேண்டும் என்பதற்காக ஒரு கைப்பிடி மஞ்சள் கையால் பிடித்து வைத்தாலும் அங்கே வந்து விடுகிறார் பிள்ளையார் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து வேற என்ன சிறப்புகளை விநாயகரை பற்றி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகரை பிடித்து வைப்பதில் ஏதேனும் ஒரு நியமங்கள் இருக்கிறதா என்று பலருக்கும் கேள்வி இருக்குது இல்லைங்களா? விநாயகர் எளியோனும் எளியார் என்பதால் எப்படி பிடித்தாலும் பிள்ளையார் விக்னங்களை தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான கருத்தாகவும் இது ஏற்றுக்கொள்ளலாங்க. நாம் பிடிக்கும் பிள்ளையாரில் எந்தவித பிள்ளையார் பிடித்தால் எந்தவித நன்மை என்பதை தெரிந்து கொள்வோங்க. மேலும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள்.
ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா குங்கும பிள்ளையார். குங்குமத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்க செவ்வாய் தோஷம் அகலும். உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா, திருமண மரம் ஆகாமல் இருக்கா, இல்லை செவ்வாய் தோஷம் என் வீட்டுக்காருக்கு வேறு தோஷமானாலும் குழந்தை வரம் கிடைக்காம இருக்கா, இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களது கவலைகள் தீர்ந்து போகும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமத்தால் பிள்ளையாருக்கு பிடித்து வைத்து வணங்க செவ்வாய் தோஷம் தீரணும்னு சொல்லலாங்க. குழந்தைகளின் கல்வி சிறப்பாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா புற்றுமண் பிள்ளையார். புற்று மண்ணால் ஆன பிள்ளையாரை செய்து வணங்க நோய்கள் அகலும், விவசாயம் செழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பிள்ளையார். வெள்ளத்தில் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் உடலில் உள்ளேயும் வெளியேயும் உள்ள கட்டிகள் கரையும், வளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உப்பு பிள்ளையாருங்க. உப்பினால் பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கினால் எதிரிகள் தொல்லை நீங்கும், எதிரிகள் நண்பராவாங்க அப்படின்னு முக்கியமான கருத்தாக சொல்கிறாங்க. வெள்ளொருக்கும் பிள்ளையார். வெள்ளருக்கும் பிள்ளையாரை வச்சு நீங்கள் எப்படி வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா பில்லி சூனியம் விலகும், செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தாங்க வெள்ளருக்க பூவை வந்து பிள்ளையாருக்கு அணிவிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விபூதி பிள்ளையார். விபூதியால் விநாயகரை பிடித்து வழிபட்டால் உஷ்ண நோய்கள் உங்களுக்கு தீங்கும். அடுத்தது சந்தன பிள்ளையாருங்க. சந்தனத்தால் பிள்ளையார் செய்து வழிபட்டால் சந்தன பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். சாண பிள்ளையார். சாணத்தால் பிள்ளையார் செய்து நீங்கள் வழிபட்டால் சகல தோஷமும் விலகி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வழிவகுக்கும். அது மட்டும் இல்லைங்க, வாழைப்பழ பிள்ளையார். வாழைப்பழத்தில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் வம்சம் விருத்தி உண்டாகும். வெண்ணெய் பிள்ளையார். வெண்ணெயில் பிள்ளையார் செய்து வழிபட்டால் கடன் தொல்லை நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சர்க்கரை பிள்ளையார். சர்க்கரையில் என் பிள்ளையார் செஞ்சு வழிபட்டு பாருங்கள், சர்க்கரை நோயின் வீரியம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சான பிள்ளையார். பஞ்சூன பிள்ளையார் விநாயகர் நோய்களை நீக்குவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது பிள்ளையார்கள் வடிவமும் அதை பற்றியும் பார்த்தோங்க. அடுத்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் முந்தைய காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சிறுவர்கள் பெரியவர்கள் அனைவரும் ஆற்றில் கிடைக்கும் களிமண்ணை கொண்டு வந்து வீட்டிலேயே அழகாக பிள்ளையார் செஞ்சு வழிபட்டு அதை ஆற்றாலையும் கரைப்பாங்க. ஆனால் தற்போது நவீன காலத்தில் களிமண் கிடைக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கவலையும் படாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மஞ்சளை வச்சு நீங்கள் பிள்ளையார் செஞ்சு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடலாங்க சிறப்பாக. தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கணுங்க. மஞ்சள் வந்து ஒரு கப் எடுத்துக்கணும். அடுத்தது பால் வந்து ஒரு கப்பு, ஒயிட் சுகர் 2 ஸ்பூன் எடுத்துக்கணும். தண்ணீர் ஒரு குவளை சேர்த்து நீங்கள் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வழிபாடு செய்யலாங்க. சிறந்த முறையில் வழிபாடாகவும் இது இருக்கும்.
என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோதுமை மாவு, மஞ்சள், பால், சுகர், தண்ணீர் என அனைத்தையும் ஒன்றா சேர்த்து பிசைந்து 10 நிமிடம் ஊற வைத்து விடுங்க. அதன் பிறகு ஒரு சிறிய பலகையில் பச்சரிசி மாவில் கோலம் போட வேண்டும். அதன் மேல் ஒரு பிள்ளையாரை அமர ஒரு ஆசனம் செய்ய வேண்டுங்க. இல்லை என்றால் பச்சரிசி பலகையில் கொட்டி பரப்பி அதன் மீது கூட பிள்ளையாரை அமர செய்யலாங்க. விநாயகர் பெருமான் அவதரித்த நாளையே நம்ம விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம். இந்த நாளில் இப்படி வழிபட்டால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்குங்க. இதன் பிறகு எவ்வாறு கரைக்கலாம் அப்படிங்கிறதும் பார்க்கலாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்று உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை நாள் பிள்ளையாரை வைத்து வழிபடும் செய்வீர்களோ அத்தனை நாளும் காலை வேளையில் மஞ்சள் பிள்ளையாரை புதிதாக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக செய்ய வேண்டுங்க. பின் தீப ஆராதனை காட்டி மஞ்சள் பிள்ளையாரை வழிபடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பிள்ளையாரை கரைக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் இருக்கும் பழைய மஞ்சள் பிள்ளையாரை தண்ணீரில் ஊற்றி குழைத்து வச்சுக்கிறோங்க. அது மட்டுமல்லங்க, அதனை வீட்டில் இருக்கும் சுமங்கலி பெண்கள் அல்லது பருவமடைந்த பெண்கள் முகத்தில் பூசி குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்களுக்கு வீடு தேடி லட்சுமி வருவாளுங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க. உங்களால் முடிந்தவரை அந்த மஞ்சளை 4 அல்லது 5 நாட்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதற்கு மேலே நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, சீக்கிரம் பயன்படுத்திடணும். அதே போல் மாதவிடாய் இருக்கும் பெண்கள் ஒருபோதும் இவற்றில் குளிக்கவோ அல்லது மஞ்சளை தொடவோ கூடாதுங்க. அது பிள்ளையாருக்கு உகந்தது அல்ல. தண்ணீரில் தான் பிள்ளையாரை கரைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாங்க, நான் சொல்கிறத கேளுங்க. பிள்ளையாரை தண்ணீரை கரைக்க வேண்டும் அப்படின்னா எல்லா மஞ்சள் பிள்ளையாரும் சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை எடுத்து வச்சுக்கணும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணினீங்கன்னா அந்த பாத்திரத்தில் எச்சில் படாத பாத்திரமாக இருக்கணுங்க. அது முக்கியமாக கவனம். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணீரில் 2 துளசி இலைகளை போட்டு உங்கள் வீட்டில் என்ன பூ இருக்கிறதோ அந்த பூக்களை முதிர்த்து போட்டு 2 அருகம்புல்கள் போட்டு அதன் பின்னாக உங்கள் வீட்டில் இருக்கும் மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து உங்கள் கைகளில் வைத்து கொள்ளுங்க. வேற என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கும் மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து உங்கள் கைகளில் வச்ச இருப்பீங்க இல்லையா? அப்போது இந்த எனக்கு உண்டான கஷ்டங்கள்லாம் தீர வேண்டும், நன்மையே நடக்க வேண்டும் வேண்டிக்கோங்க. மனதார வேண்டிக் கொண்டு அதன் பின் அந்த பிள்ளையாரை தண்ணீரில் போட்டு உங்கள் கைகளில் நன்றாக கரைத்து விடுங்கள். உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். இதை மட்டும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் மறக்காமல் கண்டிப்பாக செய்து பாருங்கள். வெள்ளையாரை வாங்கி தான் வழிபட வேண்டும் அப்படி என்றும் ஒன்றும் இல்லை. நம் முன் என்ன இருக்கிறதோ அதை வைத்தும் நாம் வழிபட்டு சிறப்பாக வாழலாம்.
பின்பு என்ன செய்யணும்? அந்த தண்ணீரில் கரைச்சிட்டிங்க, விநாயகரை கரைக்க சொல்லிட்டீங்க. அதன் பிறகு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணீரை வந்து செடியிலையோ அல்லது கால்படாத மண்பானங்கள்லையோ ஊற்றி வச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் மஞ்சள் பிள்ளையார் இருக்கும் வரை கட்டாயம் கட்டாயம் அசைவம் சாப்பிடக்கூடாதுங்க. இது முக்கியமாக நீங்கள் கவனித்து கொள்ளக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தீராமல் இருக்கும் கஷ்டங்களுக்கு கூட விரைவில் தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் வேண்டியது நிறைவேறும். குழந்தை வரம் மற்றும் திருமண வரம், மஞ்சள் பிள்ளையாரை வைத்து எனக்கு இந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் நீங்கணும், செவ்வாய் தோஷம் நாகதோஷம் இதெல்லாம் இருக்குது, எனக்கு குழந்தை வரம் இல்லை, கல்யாண வரம் இல்லை அப்படின்னு நீண்ட காலமாக நீங்கள் மனதில் நினைத்திருந்ததை வேண்டி விநாயகரை ஒரு 15 நாட்களுக்கு அல்லது 17 நாள், அடுத்தது 7 நாட்களுக்கு இப்படி வைத்து வழிபட்டு பாருங்கள், உங்களுக்கு நன்மை உண்டாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.